இன்னைக்கு உங்களுக்கு பிள்ளையார் பற்றி பாட்டு பாடுறேன். ஓம் என்னும் பிரணவ மந்திரம் உரைத்து ஓங்கார கணபதியின் மலரடி துதித்து நாளொன்று தொடங்க நலமாக நடத்திடுவார். நாளொன்று தொடங்க நலமாக நடத்திடுவார். நாளெல்லாம் நமக்கு நாயகன் துணை வருவார். நாளெல்லாம் நமக்கு நாயகன் துணை வருவார். மோதக கையானுக்கே முதல் வணக்கம். மோதக கையானுக்கே முதல் வணக்கம். நம் முயற்சிகள் இனிதே முடித்து வைக்கும் முதல்வன் மோதக கையானுக்கே முதல் வணக்கம். பிரணவ முகத்தவனை பணிவதன் பாக்கியம். பிரணவ முகத்தவனை பணிவதன் பாக்கியம். பிரபுவை மனதினிலே நினைப்பது ஸ்லாக்கியம். பிரணவ முகத்தவனை பணிவதன் பாக்கியம். பிரபுவை மனதினிலே பதிப்பது ஸ்லாக்கியம். கணபதி நம் கதி என்றொரு வாக்கியம். கணபதி நம் கதி என்றொரு வாக்கியம். மனதுக்கும் உடலுக்கும் அளிக்கும் ஆரோக்கியம். மனதுக்கும் உடலுக்கும் அளிக்கும் ஆரோக்கியம். மோதக கையானுக்கே முதல் வணக்கம். நம் முயற்சிகள் இனிதே முடித்து வைக்கும் முதல்வன். பாதபங்கஜங்களில் பார்த்து சமர்ப்பணம். பாதபங்கஜங்களில் பார்த்து சமர்ப்பணம். பார்வதி பிரிய சுதன் பாதங்களே சரணம். பார்வதி பிரிய சுதன் பாதங்களே சரணம். மோதக கையானுக்கே முதல் வணக்கம். கருணை வடிவமென கனிந்தவன் கணபதி. கருணை வடிவமென கனிந்தவன் கணபதி. கற்பக தருவன விளங்கிடும் கணபதி. கருணை வடிவமென விளங்கிடும் கணபதி. கற்பக தருவன விளங்கிடும் கணபதி. பணிந்திடும் அடியவர் கதிபதி கணபதி. பணிந்திடும் அடியவர் கதிபதி கணபதி. கணபதி குணபதி கஜபதியே என்றும். கணபதி குணபதி கஜபதியே என்றும். மோதக கையானுக்கே முதல் வணக்கம்.
பாத பங்கஜங்களில் பார்த்து சமர்ப்பணம், பாத பங்கஜங்களில் பார்த்து சமர்ப்பணம். பாரி பிரிய சுதன் பாதங்களே சரணம். மோதக கையானுக்கே முதல் வணக்கம், முதல் வணக்கம், முதல் வணக்கம்.